மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மக்களால் தேர்ந்தெடுக்கப் போவது யார், யார் அடுத்த முதலமைச்சர் என்ற பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மாதிரியான அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ஆல்ல வைங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப் போவது யார், யார் அந்த முதலமைச்சர்? வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா நெருங்கி கொண்டு வருகிறது. பலர் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சாரம் கூட்டம் கூட்டுறாங்க, மாநாடு கூட்டுறாங்க. பலர் அதிகமாக என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கூட்டணி கூட்டணி என்ற பேச்சு தான் பரவிக்கொண்டு இருக்கிறது. அதாவது கொரோனா வைரஸ் கூட இந்த அளவுக்கு பரவல, ஆனால் கூட்டணி என்பது பார்த்திங்கன்னா அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து, அதாவது தமிழகமே ஒரே கட்சியாக மாறும் என்ற ஒரு நிலைமையில் பார்த்திங்கன்னா கூட்டணி கூட்டணின்னு சொல்கிறாங்க. பட் அது எந்த மாதிரி கூட்டணின்னு தெரியல. என்ன கூட்டணின்னு கேட்டிங்கன்னா நமது டிவிகே மற்றும் அதிமுக இவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா கூட்டணி சேருவதால், அதாவது 2026 தேர்தல் வெல்லப்போவது இவர்கள் தான் என்று நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, நமது திமுகவும் சும்மா ஒன்றும் இல்லைங்க, அவங்களும் பல கட்சிகளுடன் கூட்டணி சேர்கிறார்கள். அதாவது விசிகே கூட சேர்கிறார்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளோட கூட்டணி சேர்ந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, பல கட்சிகளுடன் கூட்டணி சேர்ந்து ஒரு படையாக எதிர்கொள்கிறார்கள். அதாவது வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் பார்த்திங்கன்னா ஒரு போர்க்களமாக திகழும் என்று தமிழகத்தின் மக்களிடையே எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, நமது கரூர் மாவட்டத்தில் நடந்த ஒரு பெரிய துயரமான சம்பவம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் நிறைய பேர், அதாவது 41 பேர்கிட்ட உயிரிழந்தார்கள். அது மட்டும் இல்லை, அந்த உயிரிழந்த அனைத்து குடும்பங்களிலும் நேரில் சென்று காண்பார் என்று விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார். அது மட்டும் இல்லை, இதனால் உங்களுக்கு விஜயிடம் இருந்து என்ன தெரிகிறது? அதாவது விஜய்க்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீர்களா இல்லை ஆதரவாக இருக்கிறீர்களா என்று மறக்காமல் கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, மிக மிகமான முக்கியமான விஷயம், அதாவது அதிமுக டிவிகே கூட்டணி ஒன்று சேராது என்று நான் நினைக்கிறேன். அதாவது ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நமது அதிமுக அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் கூட்டம் மேற்கொள்ளும் போது அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சாரம் கூட்டத்தில் நமது டிவிகே குழுவினர்கள், அதாவது டிவிகே தொண்டர்கள் என்ன செய்தார்கள் பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை பார்த்திங்கன்னா அசைத்து காட்டினார்கள். இதனால் என்ன சொல்கிறார்கள் மக்கள் பார்த்திங்கன்னா, அப்பொழுது அதிமுகவும் தவெகவும் ஒன்று சேர்ந்ததா, இரண்டு கட்சிகளும் கூட்டணியா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி நிலம்புகிறது. அதாவது அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன தான் யாராக இருந்தாலும் வாங்க, நாங்கள் எப்போவுமே தவெகவுடன் தான் இருப்போம் என்று நமது தவெக குழுவினர்கள் தொண்டர்கள் தெரியப்படுத்துகிறார்கள். ஆனால் மக்கள் இதனை அவதூறாக புரிந்து கொண்டு தப்பாக நினைத்து கூட்டணி என்ற ஒரு கட்சி அப்படின்னு என்று ஒரு சமூக வலைதளம் ரொம்ப வைரலாக பரவிட்டுருக்கு. ஆனால் பட் கூட்டணி சேரவில்லை என்று தான் அதிகாரப்பூர்வமாக தெரிகிறது. மேலும் கூட்டணி சேர்ந்தால் இந்த கட்சி இந்த கட்சியுடன் சேருமான்னு கேட்டிங்கன்னா சேராது என்று தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நமது தவெக தலைவர் விஜய் அவர்கள் முதலிலேயே சொல்லிவிட்டார், இரண்டே பேருக்கு தான் போட்டி, ஒன்று டிவிகே, இன்னொன்று டிஎம்கே, வேறு யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். அதனால் பார்த்தீங்கன்னா சப்போஸ் கூட்டணி சேர்ந்தால் டிவிகேவுடன் தான் அதிமுக வந்து கூட்டணி சேரும் என்று நான் நினைக்கிறேன். மேலும் இது தொடர்பான நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கணுன்னா தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லை மக்களே, அடுத்த விடிவில் அடுத்த நாள் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.